வணக்கம். இன்னும் ஓரிரு நாளில சந்தோஷமா தீபாவளியை கொண்டாடலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இந்த வேலையில கடலூர் மாவட்டம் வேப்பூர் பக்கத்துல இருக்கிற அந்த கழுதூர் கிராமத்துல ராஜேஸ்வரி, சின்ன பொண்ணு, கனிதா, பாரிஜாதம்னு நாலு பெண்கள் இடிதாக்கி பலியான சம்பவம் தான் இன்னைக்கு பலரையும் கவலையில் ஆழ்த்திருக்கு. விவசாயம்தான் நம்மளுடைய அடையாளம், விவசாயம்தான் தமிழனுடைய உயிர் மூச்சுன்னு சொல்ற இந்த நவீன டிஜிட்டல் உலகத்துல அந்த விவசாய வேலை பார்த்து கொண்டிருக்கும் போதே இந்த நாலு பெண்களும் இடிதாக்கி பலியாயிருக்கிறாங்கன்றது தான் ஒரு வேதனையான விஷயம். கடலுக்குள் போன மீனவர்களுக்கு எச்சரிக்கை தர மாதிரி வானிலை அறிக்கையில இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடுன்னு அறிவிப்பு வந்துச்சுன்னா நம்ம மக்களும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும்னு இதன் மூலம் புரிஞ்சுக்கணும். இதுல தமிழக மக்களுடைய பெரிய எதிர்பார்ப்பா இருக்கிறது இந்த மாதிரி இயற்கை பேரிடர்ல உயிரிழக்கிறவங்களுக்கு போதிய நிவாரண நிதி கிடைக்காததுதான். நடிகரை பார்க்க சென்று இறந்தவங்களுக்கு முப்பது லட்சம், சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து லட்சம்னு வாரி வாரி கொடுக்கிற நம்ம அரசாங்கமும் அதற்கு ஆதரவா இருக்கிற ஏனைய அரசியல் தலைவர்களும் இந்த மாதிரி இடி தாக்கி இறக்குறவங்களுக்கும் பாம்பு கடியில இறக்குறவங்களுக்கும் அல்லது மின்சாரம் தாக்கி இறக்குறவங்களுக்கும் ஒரு கணிசமான தொகை, குறைந்தபட்சம் ஒரு இருபது லட்சமாவது வழங்கணுங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இது நடிகரை பார்க்க போய் இறந்து போனவர்களுக்கும் சாராயம் குடித்து இறந்து போனவர்களுக்கும் அந்த நிதி கொடுக்கட்டும், அது வேண்டாம் என்று சொல்லல. அதே நேரத்துல இந்த மாதிரி இயற்கை பேரிடரால உயிரிழக்கிறவங்களுக்கு கணிசமான தொகையை வந்து வழங்கணுங்கிறது இங்க பலருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. ஏற்கனவே விவசாயத்துல லாபம் இல்லை, ஒவ்வொரு விவசாயியும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்படி இந்த விவசாய கூலிக்கு போறவங்களுடைய நிலைமையும் பரிதாபத்துக்குரியதா இருக்குது. இந்த மாதிரி இந்த வேலையில இப்படி இந்த நால்வர் விவசாய வேலை பார்க்க போய் இறந்தது அந்த பகுதி மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கவலைக்குள்ளாக்கி இருக்கிறாங்க.